எப்போதெல்லாம் தேர்தலில் தோல்வியோ அப்போதெல்லாம் இவிஎம்களை குறை கூறுவதாக பல எதிர்க்கட்சிகளும் ஆளும் கட்சியினரும் சொல்லிக் கொண்டிருந்தாலும் கூட பாஜகவினர் இவிஎம்களை ஹேக் செய்கிறார்கள் அல்லது இவிஎம்களில் மோசடி நடத்திதான் வெற்றி பெறுகிறார்கள் என்பதற்கான ஏதாவது ஒரு ஆதாரம் உங்களால் சமர்ப்பிக்க முடிந்திருக்கிறதா என்கின்ற கேள்வியும் இன்று வரையிலும் நிலைத்திருக்கிறது. அதோடு மட்டும் நின்று விடாமல் இதற்கு முன்னதாக மக்களுக்கெல்லாம் நல்லது செய்வோம் என்கின்ற கூற்றின்படி வணக்கம். காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய அளவில் பாஜகவின் மீது குற்றம் சுமத்துவது இவிஎம்கள் மூலமாக மோசடி செய்துதான் இத்தனை நாட்களாக பாஜகவினர் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்று காங்கிரஸ் கட்சி எப்போதுமே பாஜகவை குற்றம் சாட்டுவது நமக்கு நன்றாக தெரியும். ஆனால் அப்படிப்பட்ட காங்கிரஸ் கட்சியினரிடம் தற்போது பல பேர் ஒரு கேள்வியை முன்வைக்கிறார்கள். சரி, பாஜக அப்படி இவிஎம்கள் மூலமாக மோசடிகள் செய்ததாகவே இருக்கட்டும், அதனுடைய ஆதாரங்களும் உண்மைத்தன்மையும் எங்கே இருக்கிறது? இவர்கள்தான் குற்றம் செய்திருக்கிறார்கள் என்ற ஆதாரம் உங்களிடம் இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி இப்போது வெகு நாட்களாகவே இருந்து கொண்டிருக்கிறது. எப்போதெல்லாம் தேர்தலில் தோல்வியோ அப்போதெல்லாம் இவிஎம்களை குறை கூறுவதாக பல எதிர்க்கட்சிகளும் ஆளும் கட்சியினரும் சொல்லிக் கொண்டிருந்தாலும் கூட பாஜகவினர் இவிஎம்களை ஹேக் செய்கிறார்கள் அல்லது இவிஎம்களில் மோசடி நடத்திதான் வெற்றி பெறுகிறார்கள் என்பதற்கான ஏதாவது ஒரு ஆதாரம் உங்களால் சமர்ப்பிக்க முடிந்திருக்கிறதா என்கின்ற கேள்வியும் இன்று வரையிலும் நிலைத்திருக்கிறது. அதோடு மட்டும் நின்று விடாமல் இதற்கு முன்னதாக மக்களுக்கெல்லாம் நல்லது செய்வோம் என்கின்ற கூற்றின்படி சங்கல்ப் ஷிபீர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை ஆரம்பித்திருந்தார்கள் காங்கிரஸ் கட்சியினர். அதில் பல திட்டங்கள் எழுத்து வடிவமாக அறிமுகப்படுத்தப்பட்டன. ஆனால் அதில் சிலவற்றையே காங்கிரஸ் கட்சியினரால் பின்பற்ற முடிந்தது என்பதும் மிக வேதனையும் வருத்தமாக இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியை பார்க்கும்போது ஐந்து ஆண்டுகள் தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு தலைமையில் இருந்தால் அவர்களுக்கு மூன்று ஆண்டுகள் மிகப்பெரிய அளவில் ஓய்வு கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் இருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. இன்றைய வரையிலும் காங்கிரசினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய பிரியங்கா காந்தி உத்தரப்பிரதேசத்திலிருந்து தன்னுடைய பதவியை விட்டுவிட்ட பிறகும் கூட இன்னமும் அதே பதவியில் பதவி வகித்து வருவதும், ஆனால் எந்த ஒரு தலைமையிலும் அவர் பங்கு கொள்ளாமல் இருப்பதும் மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியாக இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியினர் கூறக்கூடிய பல விஷயங்கள், குறிப்பாக அந்த சங்கல்ப் ஷிவிர் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய குழுவின் போது பல பல திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன, பல விஷயங்கள் நடைமுறைப்படுத்த போவதாக கூறப்படுகின்றன. தேர்தல் நேரங்களில் மட்டுமல்லாது மற்ற நேரங்களிலும் மக்களுக்கு வேண்டிய விஷயங்கள், மக்களுக்கு சேவை புரிகின்ற பல காரியங்களை செய்ய வேண்டும் என்று கொண்டு வந்த திட்டங்கள் அனைத்தும் பாதியிலேயே நின்று போய் கொண்டிருப்பதும் காங்கிரசினுடைய ஒரு வீழ்ச்சியினுடைய மிகப்பெரிய காரணமாக பார்க்கப்படுகிறது.
ராகுல் காந்தியினுடைய பாரத் ஜோடோ யாத்திரை மட்டும் ஒரு மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்பட்டாலும், ஆனால் அதன் பின்னால் இவர்கள் செய்யக்கூடிய அல்லது செய்வோம் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் ஒட்டுமொத்தமாக நிறுத்தப்பட்டிருப்பதும் மக்களிடம் மிகப்பெரிய அளவிலான கேள்விக்குறியை எழுப்பிக் கொண்டிருக்கிறது. உடனடியாக உங்கள் கட்சியில் என்னென்ன நடக்கிறதோ அதனை மேம்படுத்தி சீரமையுங்கள். இல்லை என்றால் கடைசி வரையிலும் நீங்கள் இவிஎம்கள் ஹேக் செய்யப்படுகிறது அல்லது இவிஎம்கள் மோசடி மூலமாக பாஜக ஆட்சியில் வருகிறது என்றெல்லாம் கூறிக்கொண்டே இருப்பீர்களே ஒழிய ஒருபோதும் ஆட்சி அமைக்க முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அல்லது இப்போது உங்கள் கண் முன்னாலே ஒரு ஆதாரம் வைக்கப்பட்டதல்லவா? அதாவது இவிஎம்களில் இருக்கக்கூடிய சார்ஜுகளுடைய நிலை மிக மோசமாக இருக்கிறது. எங்கெல்லாம் சரியாக வாக்குகள் எண்ணப்பட்டிருக்கிறதோ அங்கெல்லாம் மிகப்பெரிய அளவில் சார்ஜுகள் குறைந்திருப்பதும், எங்கெல்லாம் பாஜக ஜெயித்திருக்கிறதோ அங்கெல்லாம் தொண்ணூறு சதவீதத்திற்கும் கீழாக சார்ஜுகள் இறங்காததும் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏன் இதை ஒரு ஆதாரமாக எடுத்து அதில் மேற்கொண்டு பல ஆராய்ச்சிகளை செய்து அதனை நிரூபிக்க முடியவில்லை என்கின்ற கேள்வியும் இன்று வரை இருக்கிறது. கடைசி வரையிலும் பாஜக இவிஎம்களை ஹேக் செய்கிறது, இவிஎம்களை ஒழித்து கட்ட வேண்டும் என்று அனைவரும் கூறும் பொழுதும் அதனுடைய ஆதாரம் எதன் மூலமாக அதனை சொல்கிறோம், இது உண்மையா இல்லையா என்பதை கண்டறிவதற்கான விஷயங்கள் ஏன், எப்படி, எங்கிருந்து நடந்தது என்கின்ற கேள்விகள் அனைத்தும் கண்டிப்பாக காங்கிரஸ் கட்சியினர் பதிலளித்தே ஆக வேண்டும். தலைமையை சீரமைக்க வேண்டும். பல பேர் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களே தெரியாமல் பல பல பதவிகளில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் பதவியிலிருந்து நீக்க வேண்டும். உடனடியாக மறு சீரமைப்பு செய்து புதிய தலைவர்களை கொண்டு வந்து வைக்க வேண்டும். இளைஞர்களுக்கான வாய்ப்பு அந்தந்த இடங்கள் கொடுக்கப்பட வேண்டும் என்றால்தான் காங்கிரஸ் கட்சி அடுத்த பல ஆண்டுகளிலாவது தங்களுடைய ஆட்சியை திரும்ப பெற முடியும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.